இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவில் அடுத்த ஒரு ஸ்வீட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மைதா மாவில் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்வீட் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி மைதா மாவில் நம்ம வந்து மக்கன் பேடா தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு மைதா மாவு வந்து நான் ஒரு கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் நல்லா ஃபுல்லாக. இது வந்து கோவா வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்கும். அது வந்து இந்த மாதிரி 200 கிராமோடது வந்து இருக்கும். இந்த மாதிரி பாக்கெட்டு அது வந்து எடுத்துருக்கேன். அதாவது ப்ளைனாக வந்து ஸ்வீட் இல்லாதது அது வந்து வேணும், அது வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, இது ஒரு கப்புக்கு 1.5 கப்பு. அடுத்தது தயிர் வந்து வேணும், தயிர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். புளிக்காமல் தயிரை வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இப்போ செஞ்சுக்கிறதுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு ஆயில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஜீரா வந்து காய்ச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்க போகிறோம். அது ஜீரா காய்ச்சும் போது நம்ம அப்புறம் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ அந்த மாவு வந்து நம்ம வந்து எப்படி பிசைறது அப்படிங்கிறது வந்து பார்த்து விடுவோம். இந்த கோவாக்கு வந்து ஒரு கப் மைதா மாவு வந்து எடுத்து விடுறேன். மைதா மாவு வந்து போட்டுருக்கோம். அடுத்தது ப்ளைன் கோவா வந்து நான் வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா போட்டுட்டு இதை நல்லா ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அப்புறமா தயிர் நெய்யும் வந்து விட்டுட்டு நம்ம வந்து பசஞ்சு விடுவோம். வந்து நம்ம தயிர் வந்து விட்டுப்போம். தயிர் வந்து நல்லா ஒரு புளிக்காத தயிராக வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 3-4 ஸ்பூனுக்கு வந்து விட்டுக்கிறேன். நல்லா ஒரு 5 ஸ்பூனுக்கு வந்து விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் வந்து நல்லா ஒரு 3 ஸ்பூனுக்கு வந்து விட்டுருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலோப் ஜாமுன் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். கொஞ்சமாக தண்ணியே தேவையில்லை, கொஞ்சமாக தெளிச்சிட்டு பிசைஞ்சிப்போம். அதாவது தண்ணி ஜாஸ்தி தேவையில்லை, கொஞ்சமாக தெளிச்சிட்டு பிசைஞ்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தயிர் வந்து விட்டுருக்கோம், நெய் வந்து விட்டுருக்கோம். அதே வந்து உங்களுக்கு நல்லாவே இதுவாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப கொல கொலன்னு விட்டு பிசைஞ்சிட்டேன்னா அப்புறமா நமக்கு உருட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால தான் வந்து சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து பசஞ்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் வந்து நம்ம சர்க்கரை பாகு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் இதை வந்து ஊற வச்சுருவோம். இப்போ நம்ம சர்க்கரை வந்து பாகு வச்சுப்போம். அதாவது சர்க்கரை நம்ம குலோப் ஜாமுன் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான். இதுக்கு வந்து 1.5 கப்பு வந்து சர்க்கரை வந்து சர்க்கரை நனையிற அளவுக்கு தண்ணி விட்டுன்னு விடுவோம்.
பற்ற வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து நம்ம முதல்ல அப்படியே கரைச்சி விடுவோம். வந்து பார்த்திங்கன்னா பாகு வந்து நல்லா வந்து உங்களுக்கு கம்மி பதம், கொஞ்சம் ஒரு பிசு பிசு பதம் வந்தால் போதும். குலோப் ஜாமுன் நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதை மாதிரி தான். இது கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்து போட்டுப்போம். சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்செடுத்து இப்போ நம்ம ஏலக்காய் பொடி வந்து போட்டுன்னு விடுவோம். நீங்கள் எதாவது எசன்ஸ் விடுறீங்கனாலும் விட்டுக்கோங்களாம், கொஞ்சம் கலருக்காக. நான் எதுவும் விடலை. குங்குமப்பூ வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கலராக இருக்கும்னாலும். அப்புறமா வந்து குங்குமப்பூ வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் அது நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் கலரும் வந்து லைட்டாக வந்து கொடுக்கும். அதனால் குங்குமப்பூ வந்து போட்டுக்கிறேன். வேணும்னு அவசியம் இல்லை, ஏலக்காய் பொடி மட்டும் போட்டால் கூட போதும். இது அப்படியே நல்லா அந்த பதம் வரும்போது காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பிசு பிசு பதம் வந்தால் போதும். பாருங்க, இப்போ நம்ம வந்து அந்த பிசு பிசு பதம் வந்தால் தான் பார்ப்போம். கொஞ்சம் கூட ஆகணும். நம்மளோட அந்த பதம் வந்து வந்தாச்சு. நல்லா ஒரு பிசு பிசு பதம் வந்து வந்துடுத்து. நம்மளோட பாகு வந்து ரெடி. ஜீரா. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து நம்ம மாவு வந்து உருட்டிக்கிறத வந்து பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் வந்து வச்சுப்போம். இதை வந்து இந்த பக்கம் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு துளி துளியாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா ரவுண்டாக்கிக்கோங்க. பேடா வந்து இப்படி தட்டையாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆக்கிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே உங்களுக்கு உள்ளுக்குள்ளே எதாவது வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை ஹோல் பண்ணிவிட்டு இதை குழி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சு இதை வந்து மூடிக்கலாம். நான் வந்து எதுவும் வந்து பண்ண போகிறது கிடையாது, அப்படியே தான் வந்து போட போகிறேன். இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து உருட்டிக்க போகிறோம். இப்போ அடுத்தது வந்து காட்டுறேன். இது கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்குது, கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து நல்லா உருட்டிட்டு இங்கே பாருங்கள். இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாமே வந்து உருட்டிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உருட்டியாச்சு. எல்லாமே வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். நல்லா காயட்டும், சிம்மில் ஆக்கிடணும், போடணும். இப்போ இந்த மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 இதுக்கு வந்து வந்திருக்கு. மக்கான் பேடாக்கு வந்து வந்திருக்கு. 25 பீஸ்க்கு வந்து வந்திருக்கு, 25 26 பீஸ்க்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். போட்டு எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வந்து ஜீராவில் வந்து போடணும். எண்ணெய் காயட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் வந்து லைட்டாக சூடு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து போட்டுப்போம்.
நான் வந்து ஒரு 4 பீஸ் வந்து போட்டிருக்கேன். அப்படியே மொல்ல நம்ம அப்படியே திருப்பி விடுவோம். சிம்லேயே தான் வச்சு போட்டு எடுக்கணும். நல்லா அது வந்து தெரியலையா குலோப் ஜாமுன் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து கலர் மாறிடுதுங்கிறதுக்காக மாறணும், வந்து பெருசாக வைக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு உள்ளுக்குள்ளேயே நல்லா வந்து வேகணும். அது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா பார்த்து பதமாக தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். அதை வந்து திருப்பி விட்டுக்கிறேன். ஆகட்டும், எடுக்கும்போது காட்டுறேன். இப்போ எப்படி கலர் வந்து மாறி இருக்கு பாருங்கள். அது மாதிரி மொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். சிம்லேயே வச்சு வைக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வேகும். அது இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும் உள்ளுக்குள்ளெல்லாமும். குலோப் ஜாமுன் பொரிக்கணும் இல்லையா, நல்லா ஒரு மாதிரி டார்க் கலர் அது மாதிரி ரொம்பவும் பெருசாக்கக்கூடாது. ஏன்னா வந்து ரொம்ப கருப்பாக போயிடும். இது கொஞ்சம் ஒரு கோல்டன் கலர் மாறும்போது நம்ம எடுத்துகிட்டு பாகில் வந்து போட்டுடலாம் ஜீராவில். இப்போ இது வந்து ஆயிடுத்து எடுத்துருவோம். முல்லை நல்லா எண்ணெயை வடிய விட்டுட்டு ஒரு இளஞ்சூடாக இருக்கணும் பாகும் வந்து. இப்போ அதில் வந்து போட்டுடுறேன். இப்போ அடுத்தது வந்து போட்டுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும், அதுவாக மேலே அப்படியே எழும்பி வரும். இந்த பக்கம் வந்து பாருங்கள், வந்து இடைக்கிடைக்கு அப்படியே நம்ம அமர்த்தி அமர்த்தி விட்டால் போதும். அதுவே நல்லா ஊறின்னு இருக்கும். எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு இந்த பாகுலேருந்து வெளியில் வந்து எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்து வரும். இப்போ அடுத்தது வந்து அதே மாதிரியே வந்து நம்ம எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா வடிஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து போட்டுடுறேன். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு பாகில் ஊறின பாகில் அந்த ஜீராவும் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. மாதிரி எல்லாமே வந்து நம்ம பொரித்து எடுத்துருவோம். இங்கே பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ இதில் பாகில் வந்து எல்லாமே போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம். வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா வேகமாக வந்து கரிஞ்சிரும். அதனால் வந்து ஸ்லோவாலே வச்சு போட்டு எடுக்கணும். உள்ளுக்குள்ளே அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வேகிறதுக்காக சொல்கிறேன். திருப்பி திருப்பி ரொம்ப செவந்தெடுத்து நம்ம எடுக்கக்கூடாது. ரொம்ப சிம்லேயே வச்சு நல்லா திருப்பி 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 போட்டு எடுக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அப்புறம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்மளோட மக்கன் பேடா வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து நல்லா வந்து ஊறினதான் வந்து எடுத்திருக்கேன். இது அப்படியே நம்ம பாக்கி எல்லாமே அதிலே போட்டு வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நேரம் ஒரு கெஸ்ட் எல்லாம் வரப்போறாங்கன்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரெடியாக அப்படியே வந்து பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேலை தான். 10 நிமிஷத்தில் வந்து நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். மைதா மாவு இருக்கணும், அந்த கோவாவும் வந்து இருந்துட்டால் போதும். அழகாக சூப்பராக வந்து பண்ணலாம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.